அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வர வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட்டு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியாருக்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியார் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமி திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமான மிச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மல்ல இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே. மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி நின்றோது அஷ்ட சித்தி தனை இவர் குளிகை இவர் அகத்தியரே காசாய வேணும் இவர் அப்போ சித்தரெல்லாம் கைகூடுவார்கள். அகத்தியரை தென்னிற்கு பெருந்தல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் கைகேற்றில் பிறந்த யோகி ஆயிரத்தக்கண்டமெல்லாம் அணையது. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறது. 14-8-2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பச்சடி, குடிநீர் மற்றும் விதைகொத்தமல்லி துவையல் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு டாக்டர்-வைரமுத்து MD ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். டாக்டர் வைரமுத்து சார் முன்னாள் முதல்வர், மதுரையில் டீனா இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க. அவங்க வீடு VM சத்திரம். டாக்டர் வைரமுத்து ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் டாக்டர்-வெங்கடேஸ்வரமுரளி MD ஐயா குடும்பத்தார்கள், வெங்கடேஸ்வரா மருத்துவமனை, சீபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள், ஜங்ஷன் கைலாசபுரம் திருநெல்வேலி ஜங்ஷன் மற்றும் மாலாமா மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை, வெள்ளச்சாமி ஐயா பூவி என்ற சொக்கம்மாள் மகன் வெண்ணிலரசன் மகள்கள் மருதவேணி மதிச்செல்வி மருமகன் முருகன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் ஊர் சொக்கநாச்சியாபுரம் கயத்தாறு மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை குழம்பசில. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர்-வெங்கடேஸ்வரமுரளி MD ஐயா குடும்பத்தார்கள், வெங்கடேஸ்வரா மருத்துவமனை, டாக்டர்-வைரமுத்து MD ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், சீஃபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள், மாலாமா மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை, வெள்ளச்சாமி ஐயா பூவி என்ற சொக்கம்மாள் மகன் வெண்ணிலரசன், மகள்கள் மருதவேணி மதில்செல்வி, மருமகன் முருகன் ஐயா குடும்பத்தார்கள் ஊர் சொக்கநாச்சியார்புரம் கயத்தாறு மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகான் அவங்க இருக்கிறது யோசனை குடும்பத்தில் இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஐக்ரோடு ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடல் இருப்பவர் நடைபெறும் அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்க ஐயா, நீங்க போங்கம்மா விரும்புங்க வெளியே. அம்மா நீங்க அடுத்த ஆள் போங்க, யாராவது மூணு விறுவிறுன்னு போங்க போங்க.
அதெல்லாம் பாத்திரத்துல வாங்க, ரெண்டாவது தட்டுல வாங்கம்மா.
நீங்க மெதுவா போங்க ஐயா. இப்போ ஒரு ஆள் உள்ள போயிருங்க.
குடிக்கிற தண்ணி 5 லிட்டர் can 10 litre can தண்ணி பிடிச்சிக்கலாம். அப்படி வந்துருங்க, சீக்கிரமா வாங்க. அதெல்லாம் பாத்திரத்துல வாங்கிக்கோமா. பாத்திரத்துல தண்ணி இருந்தா வடிச்சு தாத்தா தண்ணி இருந்தா அதில் வடிச்சு. அப்படி விறுவிறுன்னு வாங்கம்மா.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் வைரமுத்து MD ஐயா குடும்பத்தார்கள், டாக்டர் வைரமுத்து MD ஐயா குடும்பத்தார்கள், முன்னாள் முதல்வர் டீன் மதுரையில் டீனா இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க, வீடு VM Chathiram Vairamuthu doctor Vairamuthu MD ஐயா குடும்பத்தார்கள், டாக்டர் வெங்கடேஸ்வர முரளி MD ஐயா குடும்பத்தார்கள், வெங்கடேஸ்வரா மருத்துவமனை தீபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள் மற்றும் மாலாமா மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை குழம்பத்தில் மற்றும் வெள்ளச்சாமி ஐயா பூவி என்ற சொக்கம்மாள் மகன் வெண்ணிலரசன் மகள்கள் மருதவேணி மதில் செல்வி மருமகன் முருகன் அவர்கள் குடும்பத்தார்கள் ஊர் சொக்கராச்சியார்புரம் கயத்தாறு.
ஒரு 2 நிமிஷம் நின்னுங்க,
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும்.
கையில் வச்சிருங்க, வெளியே வாங்க.
குடும்பத்தில் நிம்மதி அமைதி அரைக்க ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுகம் அகத்தீசாய.
துவையலாமா இதுல சாம்பார் ஊற்றிட்டு அந்த பாத்திரத்துல பொரியல் இருக்கு, துவையல் இருக்கு, வாங்கிக்கோங்க.
இன்னைக்கு வந்து முட்டைக்கோஸ் கூட்டு பொரியல், சாம்பார் மற்றும் முழுமல்லி துவையல் வழங்கப்படுகிறது.
இதை தாங்க, இதை சாம்பார்
அக்கா, மூலிகை கஞ்சி இருக்குமா வாங்கிக்கிறீங்க. பாத்திரம் இருந்தா பாத்திரத்துல வாங்கிட்டு போங்க.
அதில் துவையலும் பொரியலும் வாங்கிக்கோங்க.
வேகனால அப்படி இங்கே வந்துருங்கக்கா. வேகனால அப்படி இங்கே எடுத்துட்டு வந்துருங்கம்மா. அந்த பக்கம் வந்துருங்க.
பாட்டிக்கு எவ்வளோ வேணும்? ஃபுல்லாக ஊற்றிடவா?
நாங்க ஊற்றி ஆ ரைட்.
கொஞ்சம் வழி.
கூட போனீங்கன்னா நாங்க சோறு பின்னாலே கொண்டு வர வேண்டாம், முன்னால போங்கண்ணே. இல்லைம்மா, சோறை வாங்கிட்டு தான் போனோம். ஓ, உங்களை தான் சொல்றது, நீங்க நில்லுங்க. சோறு வாங்க உடனே பின்னாலே கொண்டு வரவா? ஓ, பாத்திரத்தை விட்டு நீங்க நில்லுங்க, அவர் சொன்ன பிறகு போங்க.